செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி தொடர்பான பல தகவல்கள், பல விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இனிய பாரதியின் கைது தொடர்பிலும் அந்த கைதுக்கான காரணங்கள் பல காரணங்கள் கூறப்படுகின்றன. கடத்தல், காணாமலாக்குதல், படுகொலைகள் என்று பல விடயங்கள் கூறப்பட்டாலும் இப்போது சில முக்கியமான அரசியல் பிரமுகர்களுடைய விசாரணை முதற்கட்ட விசாரணையாக ஆரம்பிக்கப்பட்டு அவை நடத்தப்பட்டு கொண்டிருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதில் குறிப்பாக தவிசாளர் உதயகுமார், மாமனிதர் சந்திரநேரு போன்றவர்களுடைய விவகாரங்கள் இப்போது மிக பிரதானமாக விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினத்தில் குறிப்பிட்டது போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராக இருந்த கமலாக இருக்கலாம், அதே போன்று முக்கிய பிரமுகர்களுடைய விவகாரங்கள் முதற்கட்ட விசாரணைக்குள் அந்த VIP தர அதிகாரிகள் என்கின்ற அந்த நிலைக்குள் அந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சந்திரநேரு அவர்கள் படுகொலை செய்யப்படுகின்றார். வன்னி சென்று திரும்புகின்ற போது சந்திரநேரு மற்றும் கௌசல்யன் ஆகியோர் அந்த படுகொலை சம்பவத்திலே சிக்கிக் கொள்ளுகின்றார்கள். படுகொலை செய்யப்படுவதற்கு முயற்சிகள் அல்லது சதித்திட்டம் எவ்வாறு தீட்டப்பட்டது என்பது தொடர்பில் தான் இப்போது மிக முக்கியமான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. சந்திரநேரு அவர்களின் பிரத்யேக பாதுகாப்பு உத்தியோகத்தராக இருந்த இருவர் அந்த விசாரணைகளின் போது சில விடயங்களை அன்றைய கால பகுதியிலே வழங்கி இருக்கின்றார்கள். அதில் ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தரின் துப்பாக்கியிலிருந்து 30க்கும் மேற்பட்ட ரவைகள் அந்த இடத்திலே பிரயோகிக்கப்பட்டிருப்பதான விசாரணைகளும் இப்போது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநாயகம் சந்திரநேரு அவர்கள் மீது 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி இந்த தாக்குதல் சம்பவமானது இரவு வேளையிலே இடம்பெறுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்திலே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டவுடன் வெலிக்கந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின்னர் பொலனறுவை வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு எடுத்துச் செல்லப்பட்ட போதுதான் அவர் மரணம் அடைந்திருந்தார். அந்த மரணம் தொடர்பான தகவல்கள் ஒருபுறம் இருக்க, இது திட்டமிடப்பட்ட வகையில் இந்த இவர்கள் வந்த வாகனத்தினுடைய விவரங்கள் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் இப்போது ஒரு முக்கியமான விசாரணை ஒன்று நகர்த்தப்பட்டிருக்கின்றது. அது எவ்வாறு என்று சொன்னால், இவர்கள் முகமாலையை தாண்டுகின்ற போது அவர்கள் இரவு வேளையில் தான் அந்த பயணம் அமைந்திருந்தது. இரவு வேளையில் அதிகளவான வாகனங்கள் வருகின்ற போது இவர்களுடைய வாகனங்களை எவ்வாறு இனங்காண்பது என்பது தொடர்பான விடயங்கள் அன்று அந்த துப்பாக்கிதாரிகளுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதனால் இவர்களுடைய வாகனம் எத்தனை மணிக்கு குறித்த பிரதேசத்தை கடக்கும் என்கின்ற தகவலை இவருக்கு இராணுவ சோதனை சாவடியினூடாகவே இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்று ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இப்போது விசாரணை வலயத்திற்குள் சந்திரநேரு அவர்களின் விசாரணை தொடர்பான விடயத்துக்குள் இனிய பாரதி மீதும் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. பிள்ளையானிடமும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றது. அதே போன்று சந்தோஷ் மாஸ்டர் என்று அறியப்படுகின்ற ஒருவர் மீதும் விசாரணைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது? தீவுச்சேனையில் இருந்து தாக்குதலுக்கான திட்டம் தீட்டப்பட்டதா, அல்லது இராணுவ அரண்களுக்குள் இருந்து இந்த திட்டங்கள் தீட்டப்பட்டதா, அல்லது இதில் ரிப்போலி பிளட்டினுடைய நிகழ்ச்சி நிரலுள் ஒன்றாக கௌசல்யன், சந்திரநேரு போன்றவர்கள் இருந்தார்களா என்கின்ற விடயம் இப்போது தேடுதலுக்குள் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், நாடாளுமன்ற உறுப்பினர் அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்புரிமையின் அடிப்படையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டால் என்ன வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த விசாரணை வலயத்துக்குள் ஏற்கனவே பிள்ளையான், அதே போன்று இனிய பாரதி போன்றவர்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அடுத்த சம்பவமாக சந்தோஷ் மாஸ்டரை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அணுகுவதற்கு அல்லது கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. சந்திரநேரு அவர்களின் படுகொலை ஒரு திட்டமிடப்பட்ட படுகொலை. ஏன் திட்டமிடப்பட்டது, யாரால் இந்த நிகழ்ச்சி நிரல் அரங்கேற்றப்பட்டது என்பது தொடர்பான ஒரு முதற்கட்ட விசாரணைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டு அந்த விசாரணை வலயத்துக்குள் இருப்பதாக கூறப்படுகின்றது. பிள்ளையான் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களின் கடத்தல் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு அதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயங்களோடு தொடர்பு இருப்பதாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போது சந்திரநேரு அவர்கள் படுகொலை தொடர்பிலும் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, இந்த விடயங்கள் பல தீவிர கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் விடுதலை புலிகள் கருணா பிளவின் பின்னர் அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் என்பது ஒரு பெரும் அச்சத்துக்குள் அல்லது பெரும் பதற்றத்துக்குள் இருந்த ஒரு மாவட்டமாகவே அன்றைய காலப்பகுதியிலே இருந்தது. இந்த காலப்பகுதியிலே அன்று உண்மையை பேசியவர்கள் அல்லது மக்களுக்காக பேசியவர்கள் பலர் இலக்கு வைக்கப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணைகள் இப்போது ஒரு முக்கிய கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அது முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்ற போது அன்றைய காலப்பகுதியிலே அரசியல் படுகொலைகள் இனந்தெரியாத நபர்கள் என்றுதான் அன்று ஊடகங்களிலும் போலீசாரும் வழக்குகளை பதிவு செய்தார்கள். இப்போது இன்னும் ஒரு மர்மம் என்னவென்று சொன்னால், பொலன்னறுவை போலீஸ் நிலையத்திலே அரியநாயகம் சந்திரநேரு அவர்களுடைய படுகொலை தொடர்பாகவோ துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாகவோ முறையான எந்த ஒரு கோப்புகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஒரு போலீஸ் நிலையத்திலே அந்த பகுதியிலே என்ன சம்பவம் இடம்பெற்றாலும் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் அரியநாயகம் சந்திரநேருவினுடைய விவகாரம் அங்கு இல்லை. அதே போன்று திருக்கோயில் பிரதேசத்தினுடைய தவிசாளர் உதயகுமாருடைய படுகொலை தொடர்பான எந்த ஒரு தகவலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருக்கோயில் போலீஸ் நிலையத்தில் இல்லை என்பது நாங்கள் கடந்த வாரம் குறிப்பிட்டிருந்தோம். இவ்வாறாக அரசியல் பிரமுகர்களின் படுகொலை இனந்தெரியாத நபர்கள் மேற்கொள்ளுகிறார்கள். ஆனால் அவர்கள் தொடர்பாக போலீசார் முறையான வகையில் முறைப்பாடுகளை பதிவு செய்வதும் இல்லை, விசாரணைகளை முன்னெடுப்பதும் இல்லை. அப்படியாயின் இந்த படுகொலைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு ஒரு புலனாய்வு ஊடகவியலாளராக வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது.
அரசால் இந்த படுகொலைகள் நிகழ்ச்சி நிரல் ஏற்படுத்தப்பட்டு அல்லது திட்டமிடப்பட்ட வகையில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு படுகொலைகளாகவே தமிழர் பிரதேசங்கள் மீது இடம்பெற்ற படுகொலைகள் அனைத்தும் இப்போது பதிவு செய்யப்படுகின்றன. படுகொலை இடம்பெற்ற போது இனம் தெரியாத நபர்கள் என்று கூறுகின்ற அதே காவல்துறை, அதே போலீசார் ஏன் அதன் பின்னர் அந்த படுகொலைகளை முறையான வகையில் விசாரிப்பதற்கான விசாரணை கோப்புகளை ஏற்படுத்தவில்லை என்கின்ற சந்தேகம் இப்போது இடம்பெறுகின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், நேற்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை பரிமாறியிருந்தோம். சிம் அட்டை, அதாவது தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களிடம் இருக்கக்கூடிய முகவர்களாக இனிய பாரதி அம்பாறை மாவட்டத்தின் tamil பிரதேசத்துக்கும் அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் tamil பிரதேசத்துக்கு பிள்ளையானின் நெருங்கிய சகாவும் இருந்தார் என்று. மட்டக்களப்பு மாவட்டத்தில் முரணான வகையில், அதாவது ஒருவருடைய பெயரில் 3-4 சிம் அட்டைகள் அல்லது இறந்தவர்களின் பெயரில் அதிகளவான சிம் அட்டைகள் வாழைச்சேனை பிரதேசத்தை அண்டிய பகுதியிலும் அதே போன்று பட்டிருப்பை அண்டிய பகுதியிலும் அதிகளவான சிம் அட்டைகள் பெறப்பட்டிருப்பதோடு வவுணதீவை அண்டிய பிரதேசத்திலும் சிம் அட்டைகள் பெறப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிய வந்திருக்கின்றது. இந்த விசாரணை ஏன் இது தீவிரப்படுத்தப்பட்டது, சிம் அட்டை விவகாரம் எப்படி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் தீவிரப்படுத்தினார்கள் என்று பார்க்கின்ற போது, பிள்ளையான் சிறையில் இருந்த போது அதிகளவான தொடர்பாடல்களை வெளியில் பேணி இருப்பதாகவும், அந்த தொடர்பாளர்களின் பின்னணியில் யார் யார் இருக்கின்றார்கள், அந்த தொடர்புகளை ஏற்படுத்தியவர்கள் யார், அது தொடர்பான மேலதிகமான விவரங்கள் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய கைகளுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த சிம் முகவர்கள், tamil பிரதேசத்துக்கான சிம் அட்டை விநியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவருடைய சகாவாக இருக்கின்றார்கள். அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முகவராக இவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இரண்டு பகுதியிலும் நாசகார வேலையில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு தொலைத்தொடர்பு முகவர்களாக இருந்திருப்பது என்பது எவ்வளவு ஒரு ஆபத்தான, இதற்கான அங்கீகாரத்தை மஹிந்த ராஜபக்ச அரசில் இருந்த போதுதான் இவர்களுக்கு கிடைத்ததாகவும் இப்போது ஆரம்ப கட்ட தகவல்கள் இருக்கின்றன. சந்திரநேரு அவர்களுடைய படுகொலைக்கு பின்னர் சந்திரகாந்தன் அவர்கள் ஒரு விடயத்தை நீதிமன்றத்திலே பதிவு செய்திருப்பதான ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த தகவல் என்னவென்று சொன்னால், உன்னுடைய அப்பனை சுட்டது போன்றுதான் உன்னையும் சுடுவேன் என்று இனிய பாரதி மிரட்டியதாக நீதிமன்றத்திலே அவர் ஒரு சாட்சியம் பகிர்ந்திருக்கின்றார். நாங்கள் நேற்று குறிப்பிட்டோம், 2010ஆம் ஆண்டு நீதிமன்றத்திலே இடம்பெற்ற அந்த வழக்கின் போது அவர் அந்த சாட்சியம் பகிர்ந்து கொண்டதாக சர்வதேச ஊடகங்களினுடைய செய்தி இருக்கின்றது. இனிய பாரதியின் உதவியாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இளஞ்செழியன், செழியன் என்று அவர் எல்லோராலும் அறியப்பட்டது. இவர் தொடர்பான தகவல்கள் கூட இப்போது பலத்த அதிர்ச்சி ஏற்படுத்தி இருப்பதாகவும், இனிய பாரதியின் விவகாரங்களை நேரடியாக ஏற்றி இறக்குவதோடு சில விடயங்களில் நேரடியாக தொடர்புபட்டிருப்பதற்கான ஆரம்ப கட்ட வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நீங்கள் எல்லோரும் கூறலாம் இனிய பாரதி ஒரு கோடீஸ்வரர் என்று, இனிய பாரதியிடம் பல சொத்துக்கள் இருக்கலாம் என்று. ஆனால் அவரிடம் அவர் பயன்படுத்திய வாகனம் தவிர எந்த ஒரு சொத்துக்களும் அவருடைய பேரில் இல்லை என்று கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. இனி அது அடுத்த கட்ட விசாரணையில் எப்படி அது கொண்டு செல்லப்பட போகின்றார்கள், அதற்குரிய காரணங்கள் என்ன என்பது தொடர்பான எந்த ஒரு தகவலும் இல்லை. 2008ஆம் ஆண்டு கால பகுதியிலே சந்திரநேரு அவர்களுடைய இல்லம் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட போது கூட ஒரு தகவல் அது இனந்தெரியா நபர்கள் என்றுதான் பார்க்கப்பட்டது. முதற்கட்டமாக இப்போது வடக்கு கிழக்கிலே அரசியல் பிரமுகர்கள், அரசியல் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் மீது படுகொலை செய்ய காரணமான இனந்தெரியாத நபர்களை இயக்கியவர்கள் யார், அந்த இயக்கியதன் பின்னணியில் செயற்பட்ட முக்கிய பிரபலங்கள் யார் என்ற தகவல் தான் இப்போது தேடு பொறிக்குள் அதிகளவில் முக்கியமாக சிஐடியினர் கவனித்து வருகின்றார்கள். இன்னும் ஒரு முக்கிய விடயம் பேசப்படுகின்றது. சீலன் என்பவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதே போன்று நேற்றைய தினம், நேற்று முன்தினங்கள் கூட சில இரகசிய கைதுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. விமான நிலையம் உசார்படுத்தப்பட்டிருப்பதான தகவல்கள் எல்லாம் பரிமாறப்பட்டது. இப்போது பலர் தாங்கள் இருக்கின்ற இடங்களிலேயே அதிக அளவில் மறைந்திருப்பதாகவும் அல்லது தனியாக சென்று அவர்கள் தங்களுடைய தொலைபேசிகள் அல்லது தொடர்புகளை துண்டித்திருப்பதனால் சில விசாரணைகளை முன்னெடுப்பதில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சற்று பின்னடைவை கண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இப்போது தொடர்ச்சியான கைதுகள் இடம்பெறுவதனால் பலர் இலங்கைக்குள்ளேயே மாறி சில இடங்களில் ஒளிந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் குறிப்பாக கருணா பிள்ளையான் பிளவு, அவர்களுக்கிடையிலும் ஒரு பிளவு ஏற்பட்டது. இப்போது கருணா சில விடயங்களை கூறிக்கொண்டிருக்கிறார். கருணா தொடர்பான பல விடயங்கள் இதன் பின்னர் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கருணா பிள்ளையானின் பிளவின் பின்னர் பிள்ளையானோடு அதிகளவான இராணுவ பிரிவுக்கு பொறுப்பானவர்கள் சென்றார்கள். அந்த இராணுவ பிரிவுக்கு பொறுப்பானவர்கள் அவர்களுக்கு கீழ் ஒரு அணியை செயற்படுத்தி இருக்கின்றார்கள் தனித்தனியாக. கிட்டத்தட்ட பிள்ளையான் ஓர் அணியாகவும் அவர்களுக்கு கீழ் இருந்த இராணுவ பிரிவினர் ஓரணியாகவும் அவர்களுக்கு கீழ் இருந்தவர்கள் ஒரு குட்டி ராஜாங்கம் நடத்தியதான தகவல்கள் இப்போது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. கடத்தல்களுக்கு அப்பால் பல மோசடிகளையும் பல கொள்ளைகளிலும் ஈடுபட்டதான தகவல்களும் இப்போது விசாரணையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடத்தி கப்பம் பெறுதல் என்கின்ற விடயத்திலே இப்போது உதவியாக சென்றவர்கள் அல்லது துணையாக சென்ற பலர் சாட்சிகளாக மாறியிருப்பதாக கூறப்படுகின்றது. கருணா விவகாரம் தொடர்பில் குறிப்பிட்டோம். tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் இன்று சிறையில் இருக்கின்றார். பிள்ளையான் சிறையில் இருந்தால் அந்த கட்சி இப்போது துணைத் தலைவர் திரவியம் அல்லது ஜெயம் எனக்கூடியவரால் இயக்கப்படுகின்றது. ஜெயம் அவர்கள் துணைத் தலைவராக இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரசாந்தன் அவர்கள். இந்த பிரசாந்தன் அவர்கள் கட்சியை கொண்டு செல்லுகின்ற போது இப்போது கருணாவினுடைய ஈடுபாடு அதிகரிக்கின்றது. கருணாவை பார்த்தீர்கள் என்றால் அவர் இப்போது அந்த கட்சியினுடைய ஒரு நிழல் தலைவராகவே தன்னை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது பிள்ளையான் அவர்கள் ஒருவேளை பிள்ளையான் மீதான வழக்கு விசாரணைகள் அல்லது குற்ற விடயங்கள் தொடர்பான நீதிமன்ற விவகாரங்கள் தீவிரப்படுத்தப்படுகின்ற போது அந்த கட்சி தனக்கான ஒரு தலைவரை தேடிக்கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அந்த கடப்பாடு இப்போது பொதுவாகவே எல்லோருடைய கண்ணுக்கும் தெரிகின்ற வகையில் கருணா அவர்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவராக வருகின்ற வருடம் இடம்பெறுகின்ற தேசிய மாநாட்டிலே அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதனையே அயல் நாடும் அதிகளவில் விரும்புவதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது அனுர அரசை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கக்கூடிய அயல் நாடு ஆக குறைந்தது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளையாவது தன்னுடைய கைவசப்படுத்துவதில் தீவிர நாட்டம் காட்டியிருக்கின்றது. அதனுடைய ஒரு ஆரம்ப புள்ளியாக இப்போது கருணா அந்த வலயத்துக்குள் சென்றிருப்பதாகவும், வெகு விரைவில் அல்லது வருகின்ற அவர்களுடைய தேசிய மாநாட்டிலே இப்போது பிள்ளையான் அவர்கள் அந்த கட்சியினுடைய ஆலோசகர் என்கின்ற பொறுப்பிலும், கருணா அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர் என்கின்ற நிலையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி எல்லோரும் ஒன்றாக பயணிப்போம் என்கின்ற ஒரு கருத்து வெளிவருவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக புலனாய்வுத்துறை தான் இந்த விடயங்களையும் மோப்பம் பிடித்திருக்கின்றார்கள். புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் இப்போது கருணா மீது என்ன விடயம் இடம்பெறும் என்று யாருக்கும் தெரியாமல் இருக்கின்ற போது, கருணாவை பொறுத்தவரையில் அவருடைய நம்பிக்கையா இருப்பது தன்னை விசாரணைக்குள் எடுத்துக்கொள்வதற்கு எந்த ஒரு சாட்சியும் இல்லை என்று. பிள்ளையான் இந்த விடயத்துக்குள் சென்ற போது தன்னை அவர் தற்காத்துக் கொள்வதற்காக இந்த ஒரு முடிவெடுப்பதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாக கூறப்படுகின்றது. எது எவ்வாறோ இந்த விடயத்தில் பலருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இது எப்படி நிகழலாம் என்று கேட்கலாம். இந்த தளத்தில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் கூறப்படுகின்ற அனைத்து விடயங்களும் முறையான வகையில் புலனாய்வு செய்யப்பட்டு முறையான உறுதிப்படுத்தலோடு வெளிப்படுத்தப்படுகின்றது. அது இன்று நடக்கலாம், நாளை நடக்கலாம், அல்லது ஒரு மாதத்தில் நடக்கலாம். அந்த வகையில் இந்த தகவல்கள் தான் இப்போது அதிகளவில் பேசப்படுகின்றன. இப்போது புதிய திருப்பமாக சந்தோஷ் மாஸ்டரை தேடுவதில் கூட புலனாய்வு பிரிவினர் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற பல படுகொலைகளில் கிழக்கு மாகாண படுகொலைகள் அதிகளவில் பேசப்படுகின்றன. வடமாகாண படுகொலைகள் கை வைக்கப்படுமா? வடமாகாண படுகொலைகளில் யார் அதிகளவு விசாரணைக்குள் உள்ளாங்கப்படுகின்றார்கள் என்கின்ற விவகாரம் பேசப்படுகின்றது. அதே போன்றும் புதிய மாவட்ட செயலகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலே பெரும் காணி மோசடி ஒன்று ஏற்படுத்தப்பட்டதாகவும், அந்த காணி மோசடியில் தொடர்புடையவர் தொடர்பான விசாரணைகள் இப்போது மெல்ல மெல்ல ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த காணிகள் சட்டத்துக்கு முரணான வகையில் ஒரு முறையற்ற விதத்தில் பகிர்ந்தளிக்கப்பட்டிருப்பதான தகவல்கள் இப்போது கொழும்பில் இருக்கக்கூடிய புலனாய்வு பிரிவினரால் பெறப்பட்டிருக்கிறது. அந்த காணி வழங்கியதன் பின்னணியில் யார் செயற்பட்டார்கள், யார் யாருக்கு காணிகள் வழங்கப்பட்டன என்கின்ற தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இந்த காணி சட்டத்துக்கு முரணான வகையில் புதிய மாவட்ட செயலகம் அமைந்திருக்கக்கூடிய மட்டக்களப்பு பகுதியிலே வழங்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அது தொடர்பான காணி மோசடி கைதுகளும் இடம்பெறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. இவ்வாறான தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.